சமீபத்தில் ரெட்ரோ பட இசை வெளியீட்டு விழாவில் சிவகுமார் பேசியது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறியிருக்கிறது. தமிழ் சினிமாவில் சூர்யாவுக்கு முன்னாடி எந்த நடிகராவது சிக்ஸ் பேக் வச்சிருந்தானா என ஒருமையில் பேசியதுதான் இப்போது பெரிய ட்ரோல் ஆகியிருக்கிறது. மகன் பாசம் இருக்க வேண்டியதுதான், அதுக்கு இப்படியா என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதே மாதிரிதான் கங்குவா படத்தின் போதும் படத்தை பற்றி பெரிய அளவில் பேசி பேசி ஹைப்பை ஏத்தி கடைசியில் அந்த படத்தை பாதாள குழியில் தள்ளியதுதான் மிச்சம். அப்படி இருந்தும் சிவகுமார் ரெட்ரோ பட விழாவிலும் சூர்யாதான் பெஸ்ட் என்பதைப் போல பேசி ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி விட்டார். இந்த நிலையில் சிவகுமாரை பற்றிய ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. பிரபல மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு அதை பற்றி விளக்கமாக கூறியிருக்கிறார். கந்தன் கருணை படத்தில் முருகன் வேடம் அணிந்து நடித்திருப்பார் சிவகுமார். அந்த படத்தில் வீரபாகு என்ற கதாபாத்திரத்தில் கேமியோ ரோலில் சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். கந்தன் கருணை திரைப்படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றதற்கு சிவாஜி ஒரு முக்கிய காரணம் என பல மேடைகளில் சிவகுமாரே தெரிவித்திருக்கிறார். அந்த நேரத்தில் சிவாஜி பீக்கில் இருந்த நடிகர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வளரும் நடிகராக இருந்த சிவகுமாருக்காக சிவாஜி நடித்தது எப்பேற்பட்ட விஷயம். அப்படி சூர்யா இப்போது நடிப்பாரா என்பதுதான் என்னுடைய கேள்வி என செய்யாறு பாலு கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, உயர்ந்த உள்ளம் திரைப்படத்திலும் நடித்திருப்பார் சிவகுமார். அந்த படத்தில் நடிக்கும் பொழுது படத்தின் தயாரிப்பாளர் இந்த படம் முடியும் வரை வேறு எந்த படத்திலும் நடிக்க கூடாது என அக்ரிமெண்டில் கையெழுத்து வாங்கிவிட்டாராம். அப்போது எம்ஜிஆர் நடித்த என் அண்ணன் திரைப்படத்தில் தம்பி கதாபாத்திரத்திற்கு சிவகுமாரை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் உயர்ந்த உள்ளம் பட தயாரிப்பாளர் அக்ரிமெண்டில் என்ன இருக்கிறதோ அதன்படிதான் நடக்கும் என கராராக சொல்லிவிட்டாராம். எம்ஜிஆர் நேரடியாக வந்து கேட்டும் அந்த தயாரிப்பாளர் சம்மதம் தெரிவிக்கவே இல்லையாம். அதன் பிறகுதான் சிவகுமார் நடிக்க வேண்டிய கேரக்டரில் முத்துராமன் நடித்திருக்கிறார்.